ஸோ நான் வீடியோ பேசிகிட்டு இருக்கும்போதே நடுவில் ஆடு வந்து அது ஸ்டாப் ஆகிடுது. என்னால் கண்டினியூஸாக பழைய மாதிரி ஒரு 20 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் வீடியோ போட முடியல. அதுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன். இப்போ கூட இந்த வீடியோ எப்போ கட் ஆகும்னு தெரில. கட் ஆனால் நான் நெக்ஸ்ட் வீடியோ ஜாயின் பண்ணி தான் போட முடியும். அப்படி போட்டாலுமே அந்த கனெக்ஷன் வரமாட்டேங்குதுன்னும் போது நான் பார்ட் 1 பார்ட் 2வாக போடுறேன். ஸோ இது நான் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸும் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க, கண்டினியூஸாக வரமாட்டேது கட் ஆகுதுன்னா அது என் ஃபோனில் ஒரு பிரச்சனை இருக்குது. அது வந்து எப்போ பாரு எவிக்ட் ஆனாலும் அப்போத்துலேருந்தே அதுவும் மக்கார் பண்ண ஆரம்பிச்சிச்சு. என்னால் கண்டினியூஸ் வீடியோஸ் போட முடியல. ஸோ வந்து அப்போ நான் போன வீடியோவில் நான் பேசும்போதுமே வினோத் விஷயங்கள் பேசிகிட்டே இருக்கும்போது அது கட் ஆயிடுச்சு. ஸோ அவள் வந்து கையை பிடிச்சிட்டு பூர்ணிமாவை எக்ஸாம்பிளாக காமிச்சு தான் வினோத்தை எடுக்க வச்சிருப்பா. பூர்ணிமா வந்து பணம் எடுத்துகிட்டு போய் அடுத்த வாரம் வந்து சேலரியும் வாங்கியிருப்பாங்க. அப்போ உங்களுக்குன்னு சொல்ல மாட்டேன், அந்த மாதிரி வந்து இப்போ பணம் எடுக்கிறவங்களுக்கு அந்த லாபமும் இருக்குன்னு பூர்ணிமாவை எக்ஸாம்பிளாக காமிச்சு. ஏன்னா பூர்ணிமா வந்து உள்ள சீஃப் கெஸ்ட்டாக வர ஒரு விஷயத்தை அவன் மைண்டுக்குள்ளே ஏற்றி, வினோத் மைண்டுக்குள்ளே ஏற்றி, அதுக்கப்புறம் அது அவள் வந்து அதை விளக்கம் சொல்லும்போது கூட இந்த வாரம் 4 இருக்காங்களா 5 இருக்காங்களா, 5ல் 1 போயிடுச்சுன்னா 4 ஆயிருமா, 4ல் 1 போயிடுச்சுன்னா அது மிட்வீக் எவிக்ஷனில் 3 ஆயிருமா, அதுக்கப்புறம் டாப் 3 போகும்போது அந்த 3 பேரை வந்து பியூட்டி பார்லர் அந்த மாதிரி வந்து அவங்களுக்கான அந்த இது பண்ணுவாங்களா, மேக்கப்லாம் போடுவாங்களா, ஃபேஷியல்லாம், அதில் 2 பேர் தான் ஸ்டேஜுக்கு கொண்டு போவாங்களான்னு இவ்வளோ விளக்கம் சொல்லும்போது அந்த விளக்கத்தெல்லாம் அவன் கையை பிடிச்சி உட்காந்து 1 2 3 4 3 4 3 4 - 1 3 3 - 1 2 2 - 1 1 ஒருத்தரை ஃபினாலேக்கு போக முடியும் அப்படின்னு அவன் கையை பிடிச்சி உட்காந்து இந்த ஆக்பாக் வெத்தலை பாக்கு விளையாடுவாங்கல்ல சின்ன குழந்தைங்க, கையை வச்சு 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 அந்த மாதிரி. ஏன் அந்த கவுண்டிங்கை நீ வாயில சொன்னால் அவனுக்கு புரியாதா, இல்லை உன் கையில் நீ கணக்கு காமிச்சா புரியாதா? அவன் கையை பிடிச்சி அவன் கையில் வந்து இழுத்து வச்சு விளையாடி அந்த மாதிரிலாம் பண்ணும்போது நீ எந்த மாதிரி லட்சணத்தில் கேம் ஆடி இருக்கன்றது உள்ளே புரிஞ்சவங்களுக்கு நல்லா தெரியும். ஆனால் வந்து அந்த அரோராக்குமே ஒரு கூட்டம் வெளியில் அரோரா ஃபேன்ஸ்னு புதுசாக ஒன்று உருவாயிருக்கு. அதுக்கு யார் ஆர்கனைசர்னு பார்த்தா Joe மைக்கிள் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஸ்டார்டிங்லேருந்தே அந்த அரோரா கொடி பிடிச்சது Joe மைக்கிள் தான் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஃபேன்ஸ்க்கு நடுவிலையும் அவன் ரொம்ப குட் சோலாக அவள் வந்துட்டு அவன் மேலே ஏன் இவ்வளோ வன்மத்தை கொட்டுறாங்கன்னு தெரியலையாம். பார்வதெல்லாம் என்ன பார்வதி நீங்கள் பேசுகிறீங்க, அவள் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கா, அவள் ஃபெமினிசம் பேசுகிறா, அவளுக்கான விஷயத்த பண்ணுறா, அதோட நீங்கள் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா அவளும் அரோராவும் ஒன்றா அப்படின்னு சொல்லும் போது பாரு ஒரு சேனல் வச்சிருக்கான்னு சொல்ல முடியும். அரோரா என்ன பண்ணுறான்னு கேட்டால் என்ன சொல்ல முடியும்? ஒன்றுமே சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் அங்கே ஃபெமினிசம் கொண்டு வரும்போது ஒரு பொண்ணு என்ன வேணால் பண்ணலாம், அதுக்குன்னு நீங்கள் அவளை வந்து தப்பாக பேசுவீங்களா, அது அவள் இஷ்டம்னு சொல்லும்போது அப்போ பார்வை மட்டும் ஏன் தப்பாக பேசுகிறீங்க? அப்போ பேசினோடனே நீங்கள் 2 பொண்ணுக்குமான ஸ்டாண்ட் எடுத்து இது இவங்க சாய்ஸ் அது அவங்க சாய்ஸ்ன்னு பேசணும். அது என்ன பாரு எடுத்த சாய்ஸ் மட்டும் தப்பு, அப்போனா வந்துட்டு அரோரா எடுத்த சாய்ஸ் மட்டும் சரின்னு அவளுக்கு புரட்சி பெண்ணுன்னு ஒரு பட்டத்தை கொடுக்குற அளவுக்கு அவளை குட் சோல்னு நீங்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னா என்ன மாதிரி மனநிலைமையில நம்ம வந்துட்டு அந்த ஷோ பார்க்குறோம் அப்படிங்கிறத விட என்ன மாதிரி மனநிலைமையில அந்த ஷோ வந்து மக்கள் மனசில் புகுத்துறாங்க அப்படின்னும் போது அதில் ரிவ்யூவர்ஸ்க்கான முக்கியமான பங்கு இருக்குது அப்படின்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன். பாருக்கு கண்ணில் அடிப்பட்ட வாரத்தில் கூட Joe மைக்கேல் வந்து ஏதோ ஒரு கர்டசிக்காகவாது அதை பண்ணியிருக்காரு.